உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வேலை செய்யும். என்ன ஐயா இவ்வளவு நேரம் வேற சொன்னேன், இப்ப திருப்பி வந்து நீ சத்து உள்ள மண்ணுல விளையணும், ம அது பாரம்பரிய அரிசியா விளையணும், அதை தீட்டாம திங்கணும், இதெல்லாம் சொன்ன சரி செய்யலான்னு நாங்க முடிவு பண்ணோம். இப்ப வந்து அதுவே நஞ்சாக வாருங்கிற. எந்த ஒரு பொருளுக்கும் அனுபானம் தேவை, அனுபானம் தேவை. அப்படின்னா என்ன? அரிசி என்ன வியாதி உண்டு பண்ணும் தெரியுமா நண்பர்களே? அரிசி கொழுப்பு இருக்கு இல்லையா, தேவையில்லாத கொழுப்பு அதிகப்படுத்தும் அரிசி. நல்லா புரிஞ்சுக்கங்க, அரிசியே உண்டு பண்ணுதுன்னா மத்ததெல்லாம் ரொம்ப உண்டு பண்ணும். ஒண்ணு ஒண்ணுக்கு நான் பேச முடியும், ஆனா அரிசியை மையமா வச்சுதான் பேசி முடிக்க போறேன். அரிசி அதிகம் சாப்பிடுகின்ற பொழுது, அரிசியை கொஞ்சமா நீங்க சாப்பிடும் பொழுது அதுல என்ன வரும்? தேவையில்லாத கொழுப்பு சேருது. அதுக்கு அடுத்தது என்ன தெரியுமா வரும்? கபம், சளி வரும். சளி வரும். எதை? யோக்கியமான உணவையே சொல்றேன். இயற்கை விவசாயத்தில் விளைந்த பூரணமான பாரம்பரிய தீட்டாத அரிசியை சோறாக சமைத்து நீங்கள் தின்னுகின்ற பொழுது கபத்தை அதிகப்படுத்தும், தேவையில்லாத கொழுப்பை அதிகப்படுத்தும். அப்பனா எப்படி சார் சாப்பிடுறது? பயமும் கேள்வியும் வருது இல்லையா? அரிசியின் ஆன்டிடோடுன்னு ஆங்கிலத்துல சொல்றது, தமிழ்ல அதுக்கு நஞ்சு முறிப்பான். அந்த அரிசியை திங்கிறப்ப அதனால வரக்கூடிய நஞ்சை முறிக்கக்கூடியது மூணு பொருள். ஒன்னு மிளகு, ஒன்னு சீரகம், ஒன்னு கிராம்பு. பொங்கல்ல என்ன இருந்துச்சு? நம்ம முன்னோர்கள் என்ன படிச்சுட்டு வந்தானா? சிஎஃப்டிஆர்ஐல போய் சயின்டிஸ்டா, உணவு சயின்டிஸ்டா, இல்ல நிப்டத்துல படிச்ச பேரறிஞனா? உங்க முன்னோரும் என் முன்னோரும் நம்ம முன்னோரும் கேவலமா அரிசியை மிளகு சீரகம் கிராம்போட தின்னா இல்லையா, அந்த நஞ்சை முறிக்கிறான் பாருங்க, அவன் தான் ஏன் புத்திசாலி. அந்த அறிவை உதாசீனப்படுத்திட்டோமே. இப்ப என்ன சாப்பிடுறோம் நம்ம பிள்ளைகள்? சார் ஃப்ரைடு இட்லி. அது என்னையா இட்லியிலே ஃப்ரைடு இட்லி? ஏற்கனவே செத்தது அரிசி செத்தாதானே இட்லி ஆகுது. ஏற்கனவே அரிசி செத்து போச்சு, செத்துதான் இட்லி ஆச்சு, அதுவே தப்பு தான். சரி, அதுக்கு வந்து ஏதோ கிராம்பு சீரகம் மிளகெல்லாம் ஒரு குழம்பு கூட்டுல வச்சு சாப்பிட்டுட்டா ஏதோ தப்பிச்சோம் பொழைச்சோன்னு தப்பிக்கலாம். அந்த வெந்துச்சு பாருங்க செத்த டெட் பாடி இட்லி இருக்க, அதை எட்டு துண்டா போட்டு ஒரு குலுக்கல் டப்பா மாதிரி ஒண்ணு குலுக்குறான். அதுல போட்டு வெங்காயம் என்னென்னமோ என்னமோ சிகப்பு பச்சை எல்லாம் அது என்னமோ கொட்டுறான், கலர் கலரா அதுல போகுது. பிள்ளைகளே, நீங்கள் கெடுவது எங்களால், உங்கள் மேல் தவறில்லை, நாங்கள் சொல்லித் தரவில்லை. ஏதோ தின்னுட்டு ஏ தம்பி உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க, இது இந்த பக்கம் ஓரமா உட்காந்துருக்கும். பா பாஸ்டா இது உங்களை விட்டுட்டு பெற்றோர்களை தாத்தா பாட்டி என்ன பண்ணுவான்னா இந்த ஓரத்துல உட்காந்துருப்பான். நீ என்ன வேணுமோ வாங்கிக்க தம்பி. அவன் ஒரு ஃப்ரைடு இட்லி கொடு, இல்லை சிக்கன் ஃப்ரைடு ரைஸு.
இது விளங்குமா? இந்த உடல் விளங்குமா? நீங்க அசைவத்தில் கோழி சாப்பிடுவீர்களா? சாப்பிடுங்கள். அதை எப்படி சாப்பிடணுங்கிறத கத்துக்குங்க. அதெல்லாம் இன்னுமே புதுசா கத்துக்க வேணாம். நம்ம முன்னோர்கள் மிகச்சரியாக அதை செய்தார்கள். அசைவம் சாப்பிடுவதும் சைவம் சாப்பிடுவதும் நல்ல உணவு தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. அதை எப்படி சாப்பிடுவது, எதை எதோடு சேர்ப்பது, எதை எப்பொழுது எவ்வளவு சாப்பிடுவது, நிறைய இருக்கே, தெரியலையே. எதை வேணாலும் சாப்பிடலாமே. அகத்திக்கீரையை எடுத்துக்கிறான், அதை ஒரு கூட்டு மாதிரி வச்சுக்கிறான். கோழிக்கறியை சமைச்சு வச்சுக்கிறான், மதுவை அருந்திக்கிறான், அதை சாப்பிட்றான். அதுக்கு உரக்கடையில போய் பூச்சிக்கொல்லியை வாங்கி குடிச்சிடலாமே. டைரக்ட் ஹிட்டு. ஒரு டப்பா உடைச்சோம் குடிச்சோம், கதை முடிஞ்சிச்சு. இது ஏன் இப்ப ஊரை சுத்தி இங்க இருந்து தொப்புல தொடணும்னா இப்படி தானே தொடணும், ஏன் இப்படி தொடுறீங்க? தொப்புல தொடுறதுக்கு பின்னாடி சுத்தியா தொடணும். மரணம் என்பதை பெறுவதற்கு இவ்வளவு கஷ்டப்படணுமா? நீங்கள் உண்ணும் உணவில் உங்கள் நலம் இருக்கிறது அல்லது நலமின்மை இருக்கிறது. எதை எப்படி சாப்பிடணும், எப்ப சாப்பிடணும், எப்படி தெரியல. அரிசி என்பது அகச்சிறந்த ஒரு அருமருந்து. அந்த அரிசியை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கலன்னா அப்ப ஆன்டிடோட்னு சொல்றோம். இப்ப காய்கறி எப்படி சாப்பிடுறது, பழங்கள் எப்படி சாப்பிடுறது? நண்பர்களே, கறிகாய்கள் எவ்வளவு சா உங்களுக்கு எந்த நோயும் வர வேணாம்னா மூணு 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 டிப்ஸ் தரேன், மூணு டிப்ஸ் தரேன். எந்த வியாதி எனக்கு வர வேணாம், என் வீட்டுல இருக்கிற யாருக்கும் வர வேணாம் அப்படின்னா முதல் டிப்ஸ் என்னன்னா, பாரம்பரிய தீட்டாத அரிசியை உண்ண வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, உங்க பாடி வெயிட் எவ்வளவு? யாராச்சும் ஒருத்தர் உங்களுடைய பாடி வெயிட் எழுபத்தஞ்சா தொண்ணூறா எவ்வளோ தொண்ணூறா தொண்ணூத்தஞ்சா? நண்பர்களே, உங்க பாடி வெயிட் எவ்வளவோ ஒரு கிலோவுக்கு அஞ்சு கிராம் காய் அப்படின்னா தொண்ணூறு கிலோன்னு வச்சுங்க, நானூத்தி ஐம்பது கிராம் ஒரு நாளைக்கு அவர் காய் சாப்பிடணும். பத்து கிராம் வந்து பழம். அப்ப எவ்வளவு பழம்? தொள்ளாயிரம் கிராம் பழம். என்ன பழம் சாப்பிடலாம்? நீங்க கிவி ஃப்ரூட்டு, சீடுலெஸ் கிரேப்ஸ் அதெல்லாம் போகணும். உங்க ஊர்ல விளையிற கொய்யாக்காய், நெல்லிக்காய், மாங்காய், தேங்காய் என்ன வேணா சாப்பிடலாம். பாடி வெயிட்டுக்கு அஞ்சு கிராம் காய்கறி, பத்து கிராம் பழம் நீங்க சாப்பிடுங்க. அரிசியில இப்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு நபர் சொன்னதே உங்கள்கிட்ட பண்ண, அவங்க பேர் சொல்றது நாகரிகம் இல்லை, தமிழ்நாட்டுல ஒரு உச்ச பதவியில இருக்கிறவங்க. அவங்க பேசுறாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க சொன்ன அரிசியை தாங்க ஏன் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க சொன்ன அரிசியை தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என் பாடி வெயிட் கொஞ்சம் கூட போனது மாதிரி இருக்கு, என் பாடி வெயிட் கொஞ்சம் கூட போனது மாதிரி இருக்கு, இந்த அரிசி சாப்பிட்டா பாடி வெயிட் கூட போகுமா அப்படின்னாங்க. அதெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு நாளைக்கு நான் நீங்கள் சொன்ன அரிசியை ஐம்பது கிராம் மூணு வேளைக்கு சாப்பிட்றேன். எவ்வளவு? பிப்டி கிராம்ஸ். அதுல பாடி வெயிட் ஏறுதுங்கிறாங்க. ஆனா கறிகாய்களையும் கனிகளையும் நிறைய சாப்பிட்றாங்க. நம்ம எதை சாப்பிட்றோம்? நல்ல தட்டு நிறைய சோறு, காய்கறி சாப்பிட்டியா? அது காய் எனக்கு பிடிக்காது சார். கீரை அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது சார். இந்த ஊறுகாய் மாதிரி காய்.
அரிசியை ஐம்பது கிராம் ஒரு நபர் மூணு வேளை சாப்பிட்டு அதனால பாடி வெயிட் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. நம்ம எவ்வளவு சாப்பிட்றோம்னா நிறைய சாப்பிட்றோம். ஏன் நிறைய சாப்பிட்றோம் தெரியுமா? தீட்டினதுனால. தீட்டாம சாப்பிட்டா அவ்வளவு சாப்பிட மாட்டீங்க. அன்பாலிஷ்டு வால்யூம் குறையும். அவல் சாப்பிட்றீங்களா? அவல் சாப்பிட்றீங்களா? அவல் சாப்பிட்டீங்கன்னாவே அவ்வளவு பிரச்சனை தீரும். நான் கேட்கறது உண்டு நண்பர்களை, அவல் சாப்பிட்றீங்களாங்கய்யா? சாப்பிட்றேங்கய்யா. எப்ப சாப்பிட்டீங்க? ஆயுத பூஜை அன்னைக்கு சாப்பிட்டேங்கய்யா. அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்களா? இல்லை சார், ஆயுத பூஜைக்கு தானே சார் அவளு. அப்போ உலகத்துல இந்த இந்த உன்னுடைய வாழ்க்கையில ஆயுத பூஜை அன்னைக்கும் அடுத்த நாள் மட்டும்தான் நீ நல்லா இருப்ப. பாக்கி முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் நீ தேற மாட்ட. ஏன் டெய்லி அவ்வளோ ஒரு உணவா ஒரு கஞ்சியா குடிக்கலாமா? பாயசமா குடிக்க கூடாதா? கெட்டி எவ்வளோ இருந்தா ஒரு பொங்கலா சாப்பிடக்கூடாதா? அதுல மிளகு சீரகம் கிராம்பு சேர்த்து சாப்பிடக்கூடாதா? நமக்கு இதே புரிதல்லே பிரச்சனை. அவளு சாப்பிடக்கூடாது ஆயுத பூஜைக்கு, பொறி சாப்பிடக்கூடாது, பொரியை வறுத்து வளகாப்புக்கு சாப்பிட்றது தான் பொறி. இதெல்லாம் பொறி சாப்பிட்டீங்கன்னா சக்கரை வியாதிக்கே நீரிழிவுக்கே அது மருந்து தானே. தீட்டிய அரிசி தானே சக்கரை வியாதியை உண்டு பண்ணுது. நான் வியாதிகளை பற்றி விரிவாக பேசலை. ஒவ்வொரு வியாதியை பற்றியும் விரிவாக பேசினேன்னா நேரம் நிறைய ஆயிடும். அரிசியை மையமாக வச்சு தான் நான் மற்றதை சொல்கிறேன். ஒரு அரிசியை நீங்கள் சாப்பிடணும்னா மூன்று நிலையில சாப்பிடலாம். மூன்று நிலையில ரெண்டு நிலை உங்களுக்கு கைகூடும் ஆரோக்கியத்திற்கு. என்ன அரிசி சாப்பிட்றதெல்லாம் சொல்லிட்டேன், நீங்கள் அதை சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கலாம். அரிசியை எப்படி சாப்பிடலாம்? ஒன்று ஆவியில அவிச்சு சாப்பிடலாம். அரிசியை ஆவியில அவிச்சு, ஆவியில அவிச்சு சாப்பிட்றது என்னென்ன? புட்டு, இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை, இப்படி ஐட்டங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சாப்பிடலாம். இது பூரா எழுபத்தஞ்சு பர்சன்ட் நலன் தரும். செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அதோடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். தண்ணியில அவிச்சு சாப்பிட்றீங்க, அது தண்ணியில அவிச்சது என்னென்ன? சோறு, அது பிப்டி பர்சன்ட் பலன் தரும். அடுத்தது ஹோட்டல்ல போய் உட்காருவான், என்ன வேணும்? ஒரு ரவா தோசை, ஒரு மாவு தோசை, ரெண்டு பேரும் ஆர்டர் பண்ணுவான். அவன் சர்வர் திரும்பி அவன் பாட்டுக்கு போவான். அவனை இவன் திருப்பி கூப்பிடுவான், ஐயோ இங்கே வாயா வாயா வாயாம்மா. அவன் வந்து என்னம்மா ரெண்டும் எப்படி சொல்லுவான்? உங்களுக்கே தெரியுமே, சொல்லியிருப்பீங்களே. ஆ, முருவலா முருவலா விருதுபட்டி சனியனை விலைக்கு வாங்கின கதை. அது மொத்தமா கொஞ்சம் அவன் நீ சொல்லாட்டி கூட அவன் மொத்தமா கொண்டு வந்திருப்பான், கொஞ்சம் தப்பிச்சிருப்ப. முருவலா போட்டு கொண்டு வா, நாக்கு கேக்குது, காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. அப்ப முருவலா போறப்ப டெம்பரேச்சர் கூட போகுது. நல்லா புரிஞ்சுக்குங்க, சயின்ஸ் புரிஞ்சுக்குங்க. வெப்பநிலை அதிகம் போகுது, அதுல ஜீரோ ஜீரோ பெனிஃபிட். அப்ப அதுக்கு பேர் ஜங்கு, ஜங்கு பயனில்லா உணவு. அப்ப வறுக்கிறது, பொசுக்கிறது, தீக்கிறது, என்னைக்கோ ஒரு நாள் என்னைக்கோ ஒண்ணு சாப்பிட்டா கூட தவறு இல்லை. அதுவே எனக்கு எப்ப பார்த்தாலும் நான் தோசை தான் திம்பேன். அந்த தோசைக்கல்ல போய் வீட்டுல பாருங்களேன், அது முத நாள் வாங்கினப்ப இருந்த அகலமே இருக்காது, தேஞ்சி தேஞ்சி சின்ன வட்டமா இருக்கும். அதுலயே அப்படியே சுத்தி போட்டு கொடுத்துருவாங்க.
நாம் எல்லாத்தையும் விளையாட்டா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கான உணவை பேர் உணவாக நீங்க அரிசி எடுக்கணும்னா கஞ்சி தான். இங்க இருக்கிறவர்களுக்கு ஒரு அன்பாக, ஒரு நலன் விரும்பியாக, ஒரு வெல்விஷராக நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளையாச்சும் தயவு செய்து நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களும் கஞ்சி சாப்பிட பழகி கொள்ளுங்கள். கஞ்சி அது எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அரிசி கொஞ்சம் போட்டுங்க, பச்சை பயிறு போட்டுக்குங்க முளைக்க வச்சு, அதுல வந்து மிளகு சீரகம் போட்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச காயெல்லாம் துருவி அது தலையில போடுங்க. இல்ல பழங்கள் வேணுமா, ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் போடணுமா போட்டுக்க, என்னத்தை வேணாலும் போடு. ஆனா அது எதுவா இருக்கணும்? கஞ்சி. ஒரு வேளை சாப்பிடக்கூடாதா? அந்த ஒரு வேளை சாப்பிட்டாலே அதுக்கே பெரும்பலன் கிடைக்கும் அரிசியில. அப்ப ஊட்டம் இல்லாத மண் வளம் குறைந்த இடத்துல விளையிற நெல்லு பாரம்பரிய அரிசியாக இருந்தாலும் அதுல ஊட்டச்சத்து இல்லைன்னா, அப்ப இந்திய சர்க்கார் மத்திய சர்க்கார் ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்றப்ப ஊட்டச்சத்து இல்லை, ஜிங்க் இல்லை, இரும்பு சத்து இல்லை, கால்சியம் இல்லை. அப்ப என்ன தெரியுமா செய்யறாங்க? அரிசியில எவ்வளவு அரிசி இது வரைக்கும் வந்திருக்கு தெரியுமா நண்பர்களே? பிடி ரைஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேசிலஸ் துரிஞ்சினஸ்ங்கிற நுண்ணுயிரை செலுத்தினது. அதுக்கு அடுத்தது ஹெச்டி ரைஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹெர்பிசைடல் டாலரண்ட் ரைஸ். களைக்கொல்லி அடிக்கிறாங்க இல்லையா, கிளைபோசெட் மாதிரி, அந்த டாக்ஸின் வராம இருக்கிறது மாதிரி ஒரு நஞ்சு. அதுக்கு அடுத்தது B B R rice, bacterial blight resistance ரைஸ்ன்னு கண்டுபிடிச்சாச்சு. அது ஒன்று, அதுக்கு அடிச்சு அந்த நஞ்சு வராம இருக்கிற அரிசி. அதுக்கு அடுத்த அரிசி கோல்டன் ரைஸ், விட்டமின் ஏ எல்லாருக்கும் வந்து வேணும், கண் நோய் வருது அப்படின்னு சொல்லி விட்டமின் ஏ அதுக்குள்ள திணிச்சு அது அடுத்த ரைஸ் வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது என்ன தெரியுமா அரிசி வந்திருக்கு? Pharma rice. Pharma rice அது என்ன ஃபார்மா ரைஸ்? நம்ம எந்த நஞ்சை சாப்பிட்டாலும் உங்க உடம்புல எந்த உறுப்பு அதை சரி அதுல தேய்ச்சிங்கன்னா அரிசி மாதிரி அப்படியே விழுவுது. அதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க எங்கள்கிட்ட, சார் பிளாஸ்டிக் ரைஸ் வந்துருச்சா சார், அது மாதிரியே இருக்கு சார். இது இதுதான். இதை நூறு மடங்கு சாதாரண அரிசியோட நூறு கிலோவுக்கு ஒரு கிலோன்னு கலந்து விற்க ஆரம்பிச்சாச்சு. ஏன் அரிசியில ஊட்டச்சத்து இல்லையா? ஏன் இல்லை? மண்ணு வளமா இல்ல. ஏன் மண்ணு வளமா இல்ல? வேதியியல் ரசாயனம், ரசாயனத்தை கொட்டி தீர்த்தோம். இயற்கை விவசாயிகள் இங்க இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் உங்கள் குலத்திற்கு தெய்வங்கள் மாதிரி. எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியாது. இயற்கை உழவர்களை நான் நெஞ்சார வணங்குகின்றேன். நீங்க இல்லைன்னா இந்த தேசம் அழிந்து விடும், இந்த தேசம் அழிந்து விடும். நான் உணர்வு பூர்வமாக சொல்கின்றேன், உணர்ச்சி பூர்வமாக பேசவில்லை. இந்த இயற்கை உழவர்கள் தருகின்ற இயற்கை வேளாண்மை காட்டிலிருந்து விளைந்த எந்த பொருளையும் எல்லா ஊட்டச்சத்து இருக்கு. அங்க வந்து ஃபோர்ட்டிஃபைட் தேவையா? தேவையில்லை. அப்ப உங்களுடைய பொறுப்பு என்ன? உழவர்களாக இருந்தால் உடனடியாக இயற்கை விவசாயத்திற்கு வர வேண்டும். உழவாண்மைக்கு சொந்தமில்லை என்று ஒருவர் இருப்பீர்களே ஆனால் எப்படியாச்சும் அப்துல் கலாம் ஐயா சொன்னது மாதிரி ஒரு அஞ்சு பேரையாச்சும் ஒரு ஒரு மாசத்துல இயற்கை விவசாயத்துக்கு மாத்தணும். யாராச்சும் இருந்தா நீங்க செலவு பண்ணி அவனை இந்த மாதிரி கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்துடணும். யோ வாயா வாயா, நானே உன்னை அழைச்சிட்டு போறேன், என் கார்ல ஏரியா பஸ்ல வாயா, அங்க ஒரு கூட்டம் நடக்குதுன்னு விவசாயியை நீங்க அழைச்சிட்டு வந்துடணும்.
அடுத்தாப்புல அதுதான் நாங்க செய்யலான் இருக்கோம். விவசாயி அழைச்சிட்டு வந்தா அழைச்சிட்டு வந்தவங்களுக்கு பரிசு. விவசாயி அழைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு, விருது. இந்த பேஷண்ட் அழைச்சிட்டு வந்தா அழைச்சிட்டு வர்றவங்களுக்கு காசு கொடுக்குறாங்கல்ல, ஏன்? இது எதற்காக? நமக்காக. நாம் நாம் செய்யாவிடில் யார் செய்வார்? நண்பர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். அரிசி என்பது ஆகச்சிறந்த சந்தோஷத்தை கொடுத்தது. வள்ளுவன் சொல்றான், தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயரோவும் தீரா இடும்பை தருங்கிறான். என்ன அர்த்தம்? தேரான் தெளிவும், ஒரு பொருளை பற்றி நீ தெளிவில்லாமல் அதை எடுத்துக்கொண்டால் உன்னை சங்கடப்படுத்திவிடும். தெளிந்தார் கையின் ஐயுறவும், நீ ஏற்கனவே அரிசி தின்ன ஆனந்தத்தை அனுபவிச்ச சமூகம், ஆனா இன்னைக்கு நீ அரிசியே சந்தேகப்படுறிய, விளங்குமா நம் குடும்பம்? தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். தருதா இல்லையா? அன்னைக்கு வீட்டுக்கு வீடு வியாதி, பல வியாதி, நின்னா குத்தம் கிருன்னு வருதுங்கிறான், படுத்தா தூக்கம் வரலங்கிறான், கக்கூசுக்கு போனா வெளிக்கு வரல, டாய்லெட் மூத்திரம் வரல, டைனிங் டேபிள்ல போய் உட்கார்ந்தா பசிக்குது ஆனா வேணாங்குது, பசிக்கல, செரிக்கல, எவ்வளவு பிரச்சனை. இதெல்லாம் எதனால? அறுதிட்டு என்னால் சொல்ல முடியும், அரிசியை மாற்றுவீர்களே ஆனால் உங்கள் ஆரோக்கியம் மீளும். A rice can heals all. ஒரு அரிசி என்பது உங்கள் அனைத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருக்கேன். எனக்கு ஒன்றும் டயர்டாக மாட்டேன். எனக்கு வந்து சப்ஜெக்ட் நான் பேசி ஒரு நாள் விட்டாலும் பேசுவேன். எனக்கு இந்த மாதிரி மேடையை கொடுக்காம அப்படியே உட்கார வச்சு ஒரு நாள் பேசுவோன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் மேடை நாகரிகத்தோட இதுவே நான் நிறைய பேசியிருக்கேன். நேரத்தை நான் க்ளோஸ் பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடிக்குள்ள வர்ற நண்பர்களே, அரிசியை ஆனந்தமாக ரசித்து மென்று உண்ணுங்கள். மென்று உண்பது என்பது உங்கள் அரிசி நாருடன் இருந்தால்தான், நார்ச்சத்தோட. சார் போனேன் சார், எனக்கு ஃபோன் வரும், சார் போனேன் சார், ஆற்காடு திருவிழாவில் உங்கள் பேச்சை கேட்டேன் சார், அதனால நான் மாப்பிள்ளை சம்பா வாங்கிட்டு போனேன் சார், அதை வாங்கிட்டு போய் சார் குடும்பத்தில் வேறே சண்டையாக போச்சு சார். என்னம்மா ஆச்சு? அது சார் வேவுது வேவுது வேவுது, அவ்வளோ நேரம் வேவுது சார், மொதல் பிரச்சனை. சரிம்மா, அடுத்த பிரச்சனை, கேஸ் அடுப்பில் வச்சியாம்மா? தயவு செய்து வைக்காத தாயி, விறகு சிரிப்பாக சிரிக்குது நம்ம நாட்டில். கேஸ் எல்லாம் தவிர்க்க கற்றுக்குங்க. வீட்டில் கொல்லை பக்கம் யாராச்சும் ஃப்ளாட்டில் இருக்கிறவன் பாவம் செஞ்சவன், அவன் வேணா தின்னுட்டு போட்டும் கேஸில். கொல்லை பக்கம் தெரு பக்கம் உள்ளவன்லாம் கொடுத்து வச்சவன், கிராமத்தில் ஊர்காட்டில் இருக்கிறவன் ஆக ரொம்ப கொடுத்து வச்சவன். அவன் என்ன பண்ணுனா விறகடுப்பு ஒன்று வச்சுட்டு அதில் வச்சுக்கிட்டு நீ சொந்த வேலையை பார்த்துட்டு இருக்கலாம், சீரியல் பார்க்காத, சொந்த வேலையை வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்படி பார்த்துக்கிட்டு அது வேகுது இல்லையா? சரி சார், நீங்கள் சொன்னது மாதிரி வெவிச்சேன் சார், என்ன சார் என்னம்மா ஆச்சு சார்? இந்த அரிசி எல்லாம் வெந்தா உப்பு சார், இந்த அரிசி மட்டும் அப்படியே அவல் மாதிரி விரியுது சார். சமைச்சவங்களுக்கு தெரியும், ஓப்பன் ஆகும், இப்படி ஓப்பன் ஆகும். புக்கு திறக்கிறீங்கல்ல அது மாதிரி ஓப்பன் ஆகும். ஏன் ஓப்பன் ஆகுது? அதுல அவ்வளவு ஃபைபர் இருக்கு, கேன்சருக்கு மருந்தான ஃபைபர் இருக்கு, அதனால ஓப்பன் ஆகுது. அது ஓப்பன் ஆனா எனக்கு உனக்கு என்ன நல்லது தானே? சரி சார், அடுத்த பிரச்சனை இன்னொன்னு சார், அதுல குழம்ப அதுல குழம்ப ஊத்து, அவருக்கே நான் முடிச்சிடலாம், நான் முடிச்சிடுறேன் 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 அவரே போதையா நிறுத்தியா அப்படிங்கிறாரு. அதுல குழம்ப ஊத்துனீங்கன்னு வைங்க சார், குழம்பு தனியா இருக்கு சார், தனி கொடுத்தன ரெண்டு நடத்துது சார், ஒன்னோட ஒண்ணு சேர மாட்டேங்குது சார். அடுத்த பிரச்சனை. நண்பர்களே, இதெல்லாம் துவக்க நிலை, நீங்க செஞ்சு பாருங்க. சாப்பிட போறீங்கல்ல, அந்த சோத்தை போட்டு குழம்ப ஊத்திருங்க, ரசமோ குழம்ப ஊத்திட்டு அது மேல ஊத்திட்டு இன்னும் ஒரு படி மேல வேணாலும் உங்க கையை கழுவிட்டு ஒரு பெச பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு நீங்க அதுக்கப்புறம் மூஞ்சி கையெல்லாம் கழுவிட்டு மெதுவா வர்றீங்கன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதுல ஊறிடுச்சுன்னா சூப்பரா இருக்கும். அப்ப அது எவ்வளவு ஆனந்தமா இருக்குங்கிறத அனுபவிச்சாதான் தெரியும். சர்க்கரைன்னு பேப்பர்ல எழுதுனா இனிக்காது, நக்கி பார்த்தா தான் இனிக்கும். லிக் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஹலோ.
அரிசி என்பது உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். அந்த அரிசியை உண்டு பண்ணும் உழவர்கள் உயர்ந்து நிலையில் அவர்கள் போற்றப்பட வேண்டும். அதுதான் மருந்து. நம்ம நாட்டில் வந்து ராமாயணத்துக்கு முந்தைய ராமாயணத்திற்கு முந்தைய சீவக சிந்தாமணி காலம், சீவக சிந்தாமணி காலம், அதில் ஒரு பாடல் வருகிறது நண்பர்களே. மீன் கனிநளவும் வெற்றிடங்கள் இன்மையால் தேன்கனா கரும்பியல் காடும் செலினனின் வான்புகழ் களிரிமாய் கழனியாக்கமும் ஊன்குறா குறைபுரி தொல்லன் சம்மைத்து. மூணாவது லைனு, வான்புகழ் களிறுமாய் கழனி யாக்கமும்ங்கிறான். என்ன சொல்றான்? வானத்தில் இருக்கிறவர்களும் வானத்திற்கு அளவுக்கு இருக்கின்றவர்களும் வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு நெல் வயல்காட்டில் யானை புகுந்தாலும் தெரியாமல் மறைந்திருக்கின்ற அந்த நெல்லுக்கு பேர் காட்டு யானம். அது இருக்கிறது நண்பர்களே, உங்களுக்காக இருக்கிறது. கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை என்று சொல்ல வேண்டாம். சிவவாக்கியார் சொன்னார் இல்லையா, நான் பிளக்க பொய்யுரைத்து இவனும் வாழ மாட்டான், அடுத்த தலைமுறையை வாழ வைக்க மாட்டான். ரொம்ப அருமையான பாடல் அது அல்ல. நாம் சிவவாக்கியார் பாடல், சித்தர் பாடல். நாப்பிளக்க பொய்யுரைத்து நன்னிதியம் தேடி நலம் ஒன்றும் அறியாத நாரியரை கூடி பூ பிளக்க வருகின்ற புற்றீசல் போலே பொலபொலன்னு கலகலன்னு புதல்வர்களை பெறுவீர், காப்பதற்கும் வகையறிவீர், கைவிடவும் மாட்டீர். அப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனை போலே. என்ன பாடல்! ஆனா அதுலயே இப்ப பிரச்சனை, பூ பிளக்க வருகின்ற புற்றீசல் போல புள்ள பெத்துக்குவான்னா இப்ப அதே பிரச்சனை ஆயிடுச்சு, ஒன்னும் புள்ள பெத்துக்க முடியல. அது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஃபெர்டிலிட்டி. அவன் சிவ அவன் சீவக சிந்தாமணி காலத்துல தான் புள்ள நிறைய போத்ததுன்னு சொன்னான். இப்ப அங்கேயே பிரச்சனை சார். ஒரே வீட்டுல அண்ணன் தம்பி புள்ள ஒரு ஏழு எட்டு பேரு, புருஷன் பொண்டாட்டி எல்லாம், புருஷனுங்கெல்லாம் ஒரு இடத்துல படுத்திருப்பான், பொண்டாட்டி எல்லாம் ஒரு இடத்துல, ஓப்படியாலாம் வரிசையா படுத்திருக்கோம் ஹாலில்.
திடீர்னு ஒன்று சொல்லும் ஒரு பொண்ணு, அதுல என் ஊடா இருந்தாலும் உங்க ஊடா இருந்தாலும், நேற்றைய உலகம் நான் முழுவாம இருக்கேன். கூட படுத்திருந்ததெல்லாம் குழம்பிடும், நம்மளோட தானே படுத்திருந்தா இவன் எப்படி முழுவாம போனான்னு. அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்தது நேற்று. இன்னைக்கு தனியாவே படுத்திருக்கு ரெண்டும். I am very sorry to say, என் பிள்ளைகளே, உணவை தேர்ந்தெடுங்கள், உடலை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தால் நீங்கள் நலவளமாக இருக்கலாம், நம் எதிர்காலமும் நலவளமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இருங்க, அது ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
என்னங்க இதுல பேசுங்க,
வேண்டாம் வேண்டாம், அதை நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க.
பதில் சொல்ல போறேன்.
ஆமா ஐயா, அப்படியே அப்படியே. வணக்கம், ரொம்ப நன்றி. ஐயாவோட பேச்சை எல்லாரும் கேட்டிருப்போம். இப்போ எல்லாருக்குமே ஒரு ஒரு புரிதல் இருந்திருக்கும் அரிசியை பற்றி. ஆனாலும் ஒரு அந்த அரிசியை பற்றியே ஒரு பெரிய சந்தேகமும் இருக்கும். நம்ம டாக்டர் கிட்ட போனோம்னா சுகர் பேஷண்ட்டு அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயா வந்து எல்லா மருந்து எல்லா வியாதிக்குமே மருந்து அரிசியில் இருக்குன்னு இருக்காரு. இப்போ அதானே புரிஞ்சுது. இப்போ நாம யாரெல்லாம் வந்து அவர் அதுலேயும் இன்னொன்று சொன்னார், இந்த பாரம்பரிய அரிசிகள் அதை சாப்பிட்றதால நான் பழைய மாதிரியே தான் இருக்கேன், எனக்கு வந்து எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியல அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கார், சொன்னார் இல்லையா? இப்போ இது சம்பந்தமா யாருக்காவது ஏதாவது கேள்வி இருக்கா? உங்களுக்கு யாருக்காவது கேள்வி இருக்கா? நீங்க ஐயாவோட சந்தேகத்தை கேட்கலாம். சாதாரணமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே நாங்கள் அவரை கேள்வி கேட்போம். நாங்கள் அதை கேள்வி கேட்டு தான் தெளிவு பெற்றிருக்கோம். அது மாதிரி யாருக்காவது கேள்வி இருக்கா? இல்லை. ஓகே ஐயா, இப்போ எங்களுக்கு எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் வந்து சாதாரணமாக அரிசி தான் சரியான மருந்து எல்லா நோய்க்கும் அப்படின்றீங்க. இப்போ டாக்டர்களோட எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர் வந்து நீங்கள் வந்து அரிசியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது வேண்டவே வேண்டான்றாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது அரிசி தான் உங்களுக்கு எல்லா நோய்க்கும் மருந்துன்றீங்க. கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கு ஐயா.
ஒரு ஆண் ஒரு ஆண் பெண்ணுடன் சேர வேண்டும், அதுக்கு பேர் தானே கல்யாணம். என் வீட்லயும் எனக்கு பசங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும்ல, பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். ஒரு ஆண் பெண்ணுடன் சேர்ந்தா இல்லறம். இருமா, நான் இல்லைன்னா நான் ஒரு ஆண் பெண்ணுடன் சேருவது.